Hi, I am R O C K Y Rocky. பயம் அப்படின்ற ஒன்றை நம்மக்கிட்டேருந்து ஒழிக்கணும். இந்த பயங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா, நம்மளுடைய மனோசக்திகளை வீணடிக்குது. நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு அது மிகப்பெரிய தடையாக விளங்குது. இனம் இனத்தோடு தான் சேரும் அப்படின்ற ஒரு விதி இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கு தகுந்தாற் போல் நாம் எதையெல்லாம் கண்டு பயப்படுறோமோ, நாம் எதையெல்லாம் கண்டு சந்தேகப்படுறோமோ, அதை தான் நாம் நமக்கே தெரியாமல் நம்மக்கிட்ட ஈர்த்துட்ருக்குறோம். இப்போ நம்ம தீமையை பற்றி நினச்சிட்டே இருந்தால் அந்த தீமை நம்மளை சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருக்கும். இது வருமா இல்லை அது வருமா அப்படின்னு எப்போவுமே எதையாவது நினச்சி பயப்பட்டுட்டே இருக்கிறவங்க நம்மக்கிட்ட இருந்துட்டு தான் இருக்காங்க. நம்ம பக்கத்துலேயே இருக்க இருந்துட்டு தான் இருக்காங்க. அல்லது நாமளே அப்படி தான் இருப்போம். நீங்கள் யோசிச்சு கூட பாருங்கள். இப்படி இருக்கிறவங்களுடைய மனசு எப்போவுமே ஒரு அலைப்பாஞ்சிட்டே இருக்கும், ஒரு நிலையாகவே இருக்காது. ஸோ நிலையாகவே நீ அலைப்பாஞ்சிட்டே இருக்கிறதுனால எதிலுமே நிலையாக ஒரு கவனத்தை குவிக்க முடியாமல் நீங்கள் எதை பற்றி பயப்படுறீங்களோ, எதை கண்டு சந்தேகப்படுறீங்களோ அதுவே உங்கள்கிட்ட வந்து வந்து சேரும். ஏன்னா மனசுன்றது அலைப்பாஞ்சிட்டே இருக்குது. அப்போ அலைப்பாஞ்சிட்டே இருக்கும்போது உங்கள் மனசில் எது வருதோ அது உங்கள் உங்களை நோக்கி வந்து ஈர்க்கப்படுது. ஸோ இந்த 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 சின்ன ஒரு ரகசியத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இந்த உலகத்தில் எதை பார்த்துமே நம்ம பயப்படக்கூடாது. அப்படி பயப்படுறதுக்கு நீங்கள் ஒன்றுமே இல்லை அப்படின்ற ஒரு ஆழமான எண்ணத்தை உங்களுக்குள்ளே கொண்டு வாங்க. இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய எதுவுமே இல்லை அப்படின்றத உணருங்க. இப்போ எதை பார்த்து நம்ம பயப்படுறோமோ அதை வலுக்கட்டாயமாக அதுக்கிட்ட போய் நம்ம மானசீகமாக நேருக்கு நேராக சந்திக்கணும். அப்படி செய்கிறது மூலமாக மீண்டும் மீண்டுமாக எழுதலையே அந்த பய உணர்வு உங்களுக்குள்ள, அதை சரியான காலத்தில் உங்களால் வெற்றி கொள்ள முடியும். எதை பார்த்து மேலும் மேலும் நீங்கள் பயப்படுறீங்களோ அதுதான் உங்களை மேலும் மேலும் பயமுறுத்தும். இதுதான் இதுதான் ஒரு பிரபஞ்ச விதி. நீங்கள் எதை பார்த்து வந்து அதீதமாக பயப்பட்டுட்டே இருக்கீங்களோ அது மேலும் மேலும் உங்களை அதீதமாக பய பயப்படுத்திட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயப்பட்டுட்டே இருப்பீங்க. அதை நேருக்கு நேராக உங்களுடைய மானசீகமாக உள்ளார ஃபஸ்ட்டு நேருக்கு நேராக சந்திச்சுட்டு வெளியிலும் நேருக்கு நேராக நீங்கள் சந்திக்கும் போது அந்த பயமெல்லாம் சுக்கு சுக்கம் உடஞ்சி போயிடும். இதுக்கு நேர்மாறாக நீங்கள் இருக்கணும். எது வந்து உங்களை மேலும் மேலும் பயப்படுத்துதோ அதுக்கு நேர்மாறாக எந்த வித பயமும் இல்லாமல் அதை நேருக்கு நேராக சந்திச்சிங்கன்னா நீங்கள் பயப்ப பயப்படுற மாதிரி கெட்ட விளைவுகள் ஏற்படாமல் நல்ல விளைவுகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். பயம் உங்களை விட்டுட்டு போயிடும். ஒரு பெரிய உண்மையை நீங்கள் இங்கே உணரணும். பயத்தை கொடுக்குற சம்பவமோ இல்லை சூழலோ ஏற்படும் போது அவ்வளவு பயத்தை அது வந்து கொண்டு வரதில்லை. உங்கள் பயம்தான் அதை விட அதிகமாக அந்த சூழலை உணர வைக்குது. இப்போ நல்லா புரிஞ்சுங்க, இதுதான் ஒரு மாற்ற முடியாத உண்மை. இதை நல்லா கவனிங்க. ஒரு ஒரு சம்பவத்தை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்க அல்லது ஒரு சூழலை பார்த்து பயப்படுறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம்.
இப்போ உங்களுக்குள்ள அந்த ஒரு பயம் வந்துச்சு இல்லையா, அந்த பயம் வந்து அந்த சூழல்னாலேயோ அல்லது அந்த சம்பவத்தினாலேயோ ஏற்படலை. உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பயத்தினால தான் அந்த சம்பவமும் அந்த சூழலும் உங்களுக்கு ஒரு பய உணர்வை கொண்டு வருது. இல்லது உங்களுக்கு தகாத ஒரு சூழலாக உள்ள இல்லது உங்களுக்கு தகாத ஒரு சம்பவமாக இருக்குது. இப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ மாறா நீங்கள் வந்து எப்படி திரும்ப கற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு சம்பவம் நடக்குது, அதை பார்த்து எனக்கு அச்சம், அந்த சம்பவம் நடந்தாவே எனக்கு பார்த்து எனக்கு பயம்னா பயம், அது அது வந்து எனக்கு ரொம்ப பயத்தை கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. ஒரு சூழ்நிலை வந்துச்சுனாவே அந்த சூழலை பார்த்து உங்களுக்கு பயம். ஏன்னா அந்த சூழல் வந்து நமக்குள்ளே ஒரு பயத்தை ஏற்படுத்து, அது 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 வரவே கூடாது, அது வந்துட்டால் எனக்கு ரொம்ப பயம்பா, அது பக்கமே நான் போக மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. சம்பவம் சம்பவம் தான், சூழல் சூழல் தான். உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அச்ச உணர்வு தான் அந்த சம்பவத்தையும் அந்த சூழலையும் அது ரெண்டையும் முயற்சி பண்ணுது, பயத்தோட போய் கனெக்ட் பண்ணுது. ஸோ உங்களுக்குள்ளே இருக்கிற பயத்தை ஒழிச்சிட்டா அந்த சம்பவமும் அந்த சூழலும் உங்களுக்குள்ளே எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. ஸோ இதுதான் ஒரு நடைமுறை உண்மை. பேயின்னுவாங்க, பிசாசுன்னுவாங்க, இந்த மந்திர தந்திரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, பில்லி சூனியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, உங்களுடைய ஆத்மாவை கவரு கவருதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரி நிக நிகழ்வுகள் இருக்குது இல்லையா, இதெல்லாம் நம்மளை வந்து தாக்கிரும் அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு பயம் இருக்கும். இந்த பயம் இந்த பயம் வந்து உங்களுக்கு ஒரு நியாயமானது தான். சரி, அதை வந்து தாக்கலாம் அப்படின்னு வச்சுக்கலாம்னு வச்சுங்க. யாரை தாக்குன்றது தான் இங்கே கேள்வி. இந்த பேய் பிசாசு, இந்த மந்திர தந்திரம், பில்லி சூனியம் இதெல்லாம் யாரை தாக்கும் அப்படின்னா, யாருக்கிட்ட மனோபலம் வந்து கம்மியாக இருக்குதோ அவங்கள மட்டும்தான் தாக்கும். உங்களெல்லாம் தாக்காது. ஏன்னா உங்ககிட்ட தான் அதிகமான மனோபலம் இருக்குது. மனோபலம் அதிகமாக இருக்கிறவங்களை எப்படி இதெல்லாம் தாக்கும்? இப்போ மனோபலம் இல்லைன்னா வச்சுக்க, இதெல்லாம் அவங்கள எளிமையாக தாக்கிரும், எளிமையாக பாதிச்சிரும். ஸோ வலிமை படைச்ச உங்களை யாராலையும் எதாலையும் தாக்க முடியாது அப்படின்றதுல உறுதியாக இருங்க. எதுவுமே இங்கே தற்செயலாக நடக்கிறதில்ல, விபத்தாக நடக்கிறதில்ல அப்படின்றத உங்களுடைய மனசில் ஆழமாக பதிச்சு வச்சுக்கிட்டு வலிமையை உங்களுக்குள்ளே உருவாக்கிட்டே இருங்க. எந்த நிகழ்வும் தற்செயல் நிகழ்வு இல்லை, எந்த நிகழ்வும் விபத்து இல்லை. இதை நீங்கள் உங்களுக்கு உங்களுக்குள்ளே நீங்கள் இதை உள்வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள வலிமை அப்படின்றது தானாகவே உண்டாகும். இப்போ எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு பின்னாலுமே ஒரு காரணம் இருக்குது, அது உங்களுக்கு தெரியும் தானே? நான் முன்னாடியே உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறேன். அப்புறம் ஏன் நீங்கள் திடீர்னு ஏற்படுற ஒரு ஒரு சம்பவத்தை பார்த்து நீங்கள் பயப்படணும்? ஒரு சம்பவன்றது திடீர்னு ஏற்படுதா? சடனாக ஏற்பட்டுருதா? இல்லை இல்லை, அந்த சம்பவத்துக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரண காரியங்கள் உண்டு தானே, அது நல்லா உங்களுக்கு தெரியும் தானே. எந்த ஒரு சம்பவமும் சடனாக உருவாகிறது இல்லை, திடீர்னு உருவாகிறது இல்லை. அப்புறம் எதுக்கு அதை பார்த்து நீங்கள் பயப்படணும்? வாழ்க்கையில் ஒவ்வொரு சவாலையும் நீங்கள் தைரியமாக முன்னாடி நின்று சமாளிக்கணும். நேர்மறையாக என் நேர்மறை எண்ணங்களை நினச்சி அந்த நேர்மறை எண்ணங்களோடு போய் அதை அந்த சந்திக்கணும். அந்த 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 சவாலை நம்ம நேர்மறையான எண்ணங்களோட நீங்கள் தைரியமாக போய் சந்திச்சிங்கன்னா கடவுள் உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை கொடுப்பாரு. கடவுள் உங்கள் பக்கத்தில் நிற்பார். கடவுள் வந்து அதை வந்து வெற்றி கொள்ள உங்களுக்கு துணையாக நிற்பார், பலத்தை கொடுப்பார். இப்போ அந்த கடவுள் வந்து அந்த அந்த சவாலில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு உதவி புரிகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் ஏற்படாத வண்ணம் கடவுளே உங்களை பாதுகாத்து ஒரு கேடயமாக நிற்பார். இதுதான் உண்மை. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா உங்கள் மனசுக்குள்ளே தைரியத்தை வளர்த்துக்கணும், வலிமையை வளர்த்துக்கணும், நேர்மறையான சிந்தனைகளை வளர்த்துக்கணும். இப்படி நேர்மறையான சிந்தனையோட, தைரியத்தோட, உள் உள்ள வலிமையோட நீங்கள் ஒரு செயலையோ அல்லது ஒரு சம்பவத்தையோ ஒரு சூழலையோ நீங்கள் அணுகும்போது, அதாவது உங்களுக்கு பயத்தை கொடுக்குற சூழலை சூழலை நீங்கள் அணுகும்போது உங்களுக்கு இறைவன் வந்து அதை வெற்றி கொள்ள ஆற்றலை கொடுப்பாரு. அதிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு ஒரு கேடயமாக இறைவனே, அதாவது கடவுளே வந்து நிற்பார் அப்படின்றது உண்மை, உண்மை, உண்மை. நீங்கள் ஒன்றே ஒன்று தான் பண்ணணும், உங்களுக்குள்ளே இருக்கிற பயத்தை ஒழிக்கணும். நீங்கள் எதை பார்த்து பயப்படுறீங்களோ அதை நேரடியாக போய் ஸ்பேஸ் பண்ணணும், சந்திக்கணும், சந்தித்து அதை வெற்றி கொள்ளணும். நன்றி.